ஞாயிற்றுக்கிழமை காலை சர்ச்சுக்கு சென்றுவிட்டு வெளியே வரும்பொழுது எதிரே திருச்சபை தலைவர் வரவே அவருக்கு வணக்கம் சொன்னேன். ஆனால் அவர் என்னை பார்த்தும் பார்க்காதது மாதிரி சென்றார். அவருக்கு என் மீது கோபம். திருச்சபை சார்பாக சில கட்டட வேலை நடந்து கொண்டு இருந்தது. அதற்கு வாங்கும் மெட்டீரியல்களின் பில்களில் என்னை அட்ஜஸ்ட் செய்ய சொன்னார் திருச்சபையின் தலைவர். நான் அப்படி எதுவும் செய்யவில்லை. அதனால் என் மீது வந்த கோபம்தான். அப்போது என் மொபைல் போன் ஒலித்தது. மேஸ்திரி சீனன் தான் என்னை அழைத்தார். சீனனை பற்றி சொல்லியே ஆக வேண்டும். அவரும் என்னை போன்று கை சுத்தம், தொழிலின் நாணயம். பத்து ஆண்டுகளாக இருவரும் ஒன்றாக கட்டட கட்டுமான பணிகளை செய்து வருகிறோம். போனை ஆன் செய்து, சொல்லுங்க மேஸ்திரி, என்ன விஷயம் என்றேன். நம்ம ராமநாதன் ஐயா இருக்கார்ல, அவர் காலையில எனக்கு ஃபோன் பண்ணி அவர் வீட்டை விற்க போறதாக சொன்னார். ஏன், என்னாச்சு, ஏன் விற்கிறார்? தெரியல சார், அவர் வீட்டுக்கு தான் போக போறேன், நீங்களும் கூட வரீங்களா? நீங்க போங்க மேஸ்திரி, நான் இதோ பின்னாலே வருகிறேன் என கூறிவிட்டு பைக்கை ஸ்டார்ட் செய்தேன். பைக் முன்னேறி செல்ல என் நினைவுகள் பின்னோக்கி சென்றன. சில ஆண்டுகளுக்கு முன் சீனன் அவருக்கு வீடு கட்ட என்னை அழைத்துச் சென்றார். அது ஒரு சின்ன வீடுதான். வீட்டை சுற்றிலும் நிறைய மரங்களும் பின்பக்க காலி இடமும் இருந்தது. எங்களை வரவேற்று, தம்பி, சீனனை எனக்கு பல ஆண்டுகளாக தெரியும், உங்களை பற்றியும் நிறைய சொல்லி இருக்கிறான். இந்த வீட்டில் நானும் என் மனைவியும் தான் இருக்கோம். எங்க ஒரே பையன் வெளிநாட்டில் வேலை செய்கிறான். அவன் வந்தால் தங்குறதுக்கு வசதியாக பங்களா டைப்பில் ஒரு வீடு கட்டணும்னு சீனன் கிட்ட சொன்னான். அவன் தான் உங்களை பத்தி சொன்னான் என்றார். அவர் சொன்ன மாதிரியே நல்ல முறையாக வீட்டை கட்டி கொடுத்தோம். ராமநாதன் மிகவும் சந்தோஷம் அடைந்தார். கிரகப்பிரவேசத்துக்கு வந்திருந்த அனைவரும் வீட்டை பார்த்து அசந்து போய் பாராட்டினார்கள். அன்றிலிருந்து எந்த ஒரு பண்டிகை வந்தாலும் எங்கள் வீட்டுக்கு அவர்களும் அவர்கள் வீட்டுக்கு நாங்களும் சென்று வரவே நாளடைவில் அவர் எங்கள் குடும்ப நம்பராகிவிட்டார் ராமநாதன். ராமநாதன் வீட்டுக்கு சென்றபோது மேஸ்திரியும் அவரும் பேசி கொண்டிருந்தனர். என்னை பார்த்ததும் வாங்க ஜோசப் என்றார் ராமநாதன். ஏன் சார் வீட்டை விற்க போறீங்க? இல்லப்பா, என் பையனுக்கு நிரந்தர வேலையும் குடியுரிமையும் வெளிநாட்டில் கிடைச்சிட்டதால அவன் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகிறதாக இருந்து விட்டது. எங்களையும் அங்கேயே வர சொல்லிவிட்டான். நாங்களும் இரண்டொரு மாதத்தில் கிளம்ப போகிறோம். நாங்கள் போன பின் இந்த வீட்டை யார் பார்த்துக்கிறது? நீங்களும் வாடகை வீட்டில் தானே இருக்கீங்க, அதனால தான் இந்த வீட்டை உங்களுக்கே வித்துடலாம்னு இருக்கேன் என்றார். இந்த வீட்டை வாங்குற அளவுக்கு என்கிட்ட ஏது பணம் என்றதும், உங்களுக்கு அம்பத்தூர்ல ஒரு கிரவுண்ட் இடம் இருக்காமே, அதை வித்துடுங்க சார் என்றார் மேஸ்திரி. அப்ப கூட பத்தாதேப்பா என்றேன். இடையில் புகுந்து, உங்களால எவ்வளவு பணம் ரெடி பண்ண முடியுமோ பண்ணுங்க, மிச்சதை ஒரு வருடத்திலோ இரண்டு வருடத்திலோ திருப்பி கொடுத்தால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தால் கூட ஓகே தான் என்றார் ராமநாதன். நான் குழப்பத்துடன் அவர்களிடமிருந்து விடைபெற்று வீட்டுக்கு சென்று என் மனைவியிடம் விஷயத்தை கூறவே அவளுக்கோ ஏகப்பட்ட சந்தோஷம். ஏங்க, அந்த வீட்டை நாமளே வாங்கிடலாமுங்க என்றாள். ஏண்டி நீயும் புரியாமல் பேசுற, நம்ம இடத்தை வித்து உன்னோட நகைகளையெல்லாம் வித்தாலும் பத்தாதே என்றேன். எல்லாம் கர்த்தர் நமக்கு வழிகாட்டுவார், நீங்க இடத்தை விற்கிற வழியை மட்டும் பாருங்க என்றாள். அதன் பின் ஒரே மாதத்தில் இடத்தையும் நகைகளையும் விற்று முடிந்த அளவு பணத்தை புரட்டி வீட்டை வாங்குவதாக முடிவு செய்துவிட்டோம். அந்த பணத்தை கொடுத்துவிட்டு மீதி பணத்தை இரண்டு ஆண்டுகளில் தருவதாக பத்திரமும் எழுதி அவரிடமே கொடுத்து விட்டேன். அன்று ரெஜிஸ்டர் வேலை முடிந்து எல்லோரும் ஹோட்டலில் சாப்பிட சென்றோம். என்னை தனியாக அழைத்து, தம்பி எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும். நம்ம வீட்டு காம்பவுண்டில் ஒரு பிள்ளையார் சிலை இருக்கே என்றார் ராமநாதன். ஆமா சார், தெருமுக்குன்னு பிள்ளையார் சிலை வைத்து அதற்கு பூஜையும் பண்ணிட்டு வரீங்களே. ஆமாப்பா, அந்த சிலையை மட்டும் தயவு செஞ்சு எடுத்துடாதப்பா. வீட்டை விற்கிறதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை உன்கிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன். ஆனால் அப்படி அந்த விஷயத்தை நான் சொல்லி இருந்தால் அது ஒரு கண்டிஷன் மாதிரி இருந்திருக்கும். இப்பொழுது அது உன் வீடு, அதனால் தான் உதவியாய் கேட்கிறேன் என்றதும் நெகிழ்ந்து போனேன் நான். கவலைப்படாதீங்க சார், எக்காரணத்தை கொண்டும் அந்த சிலையை எடுக்க மாட்டேன் என வாக்குறுதி அளித்தேன். ரொம்ப நன்றிப்பா, அதோட இன்னொரு உதவியும் செய்யணும் என சொல்லி இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. பிள்ளையாருக்கு பூஜை செய்ய பூசாரிக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கணும். இதை வாங்கிட்டு அவருக்கு மாசம் மாசம் கொடுத்துடுங்க என கூறி பணத்தை என் கையில் திணித்தார். ஆனால் எனக்கோ பணத்தை வாங்க மனமில்லை. சார், அது இப்போ என் வீடு, அந்த பணத்தை நானே தந்துடுறேன் என்றார். பெயிண்டிங் வேலை முடிந்து ஒரு நல்ல நாளில் பூஜை செய்து புது வீட்டுக்கு குடி வந்தோம். வீட்டை சுற்றி பார்த்த என் மாமனார், ஏன் மாப்பிள அந்த பிள்ளையார் சிலையை எடுக்க மாட்டையா என கேட்டார். இல்லைங்க மாமா, அந்த சிலை இருந்தால் என்ன ஆயிரப்போது, அதுதான் கேட்டுக்கு முன் இரு பக்கமும் கர்த்தரும் மாதா சிலையும் வச்சிருக்கோமே, அது போதாதா என்றேன். இல்ல, நாளைக்கு இந்த சிலையால எத்தனை பிரச்சனை வரப்போகுதுன்னு பாருங்க என கூறி புலம்பியபடியே போனார் மாமனார். அவரின் பேச்சுக்கு எதிர்பேச்சு நினை சுவதாக நினைத்து விட்டு சென்று விட்டார். அவர் கூறியபடியாகவே அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு சென்ற பொழுது திருச்சபை அலுவலகத்திலிருந்து அழைப்பதாக கூறினார்கள். அலுவலகத்தில் தலைவரும் செயலாளரும் இன்னும் சிலரும் இருந்தனர். ஏற்கனவே என் மீது கோபமாக இருந்த திருச்சபை தலைவர், ஜோசப், உங்க வீட்டு காம்பவுண்டில் விநாயகர் சிலை இருக்காமே, ஏன் அந்த சிலையை வச்சிருக்கீங்க? சிலையை இன்னும் பத்து நாளைக்குள்ள எடுக்கலைன்னா திருச்சபையில இருந்து உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கொடுக்க மாட்டோம். ஏற்கனவே செய்யற வேலையும் நிரந்தரமாக நிறுத்தி விடுவோம் என்றார். எதற்கும் துணியவில்லை நான். திட்டவட்டமாக அந்த வீட்டை விற்ற பெரியவர் அந்த சிலையை எடுக்க வேண்டாம்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டார். நானும் அதை எடுக்க மாட்டேன்னு அவருக்கு வாக்கு கொடுத்துட்டேன். அதனால சிலையை நான் எடுக்க மாட்டேன் என சொல்லிவிட்டு வெளியேறிவிட்டேன் அந்த இடத்தை விட்டு.
வீட்டுக்கு வந்ததும் இவை அனைத்துக்கும் காரணமாக இருந்த பிள்ளையார் சிலையை உற்று பார்த்தேன். அவர் என்னை பார்த்து சிரிப்பது போலவே இருந்தது. என்ன பிள்ளையாரே, என் கஷ்டமெல்லாம் உனக்கு சிரிப்பாக இருக்குதோ என மனதிற்குள் கேட்டுக்கொண்டு மேஸ்திரி வேலை செய்யும் இடத்துக்கு சென்று அவரிடம் என் மனக்குமுறலையெல்லாம் குமுறிவிட்டு கிளம்பிவிட்டேன். விடுங்க, ஒரு வேலை போனா என்ன, பத்து வேலை வரும் என சொல்லி, கல்வி தந்தை எம்எஸ்வி தெரியுமா என்று கேட்டார். தெரியுமே, ஊர் ஊரா காலேஜ் கட்டிட்டு இருக்காரே அவர்தானே? ஆமா, அவர் பிரம்மாண்டமாக ஒரு கல்யாண மண்டபம் கட்ட போறாராம். ஏற்கனவே அவர்கிட்ட இருந்த இன்ஜினியர் கட்டடம் கட்டுறதில் ஊழல் பண்ணனதால அவரை வேலையை விட்டு நிறுத்திட்டாங்களாம். அதோட ரெண்டு மூணு பேர் பிளான் போட்டு கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் அவருக்கு பிடிக்கலையாம். நீங்க ரஃபா ரெண்டு த்ரீ டி டிசைன் போட்டு கொடுங்க, கண்டிப்பாக அந்த வேலை சக்சஸ் ஆகும் என்றார் மேஸ்திரி. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அவரது கார் டிரைவரோட மச்சினன் எனக்கு நண்பர்தான், அவர்தான் சொன்னார். அவன்கிட்ட உங்களை பத்தி சொன்னேன், அப்பாயின்மெண்ட் வாங்கி தரதா வேறு சொல்லியிருக்கான். மண்டப அளவும் இடமும் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி இருக்கிறேன் என்றார். ஒரு வாரம் முழுவதும் செலவிட்டு பிளானும் த்ரீ டி டிசைனும் தயார் செய்து அவர் ஆபீஸுக்கு சென்றேன். பெரிய பெரிய சாமி படங்கள் சுவரில் தொங்கவே அதன் கீழ் அமர்ந்து இருந்தார் எம்எஸ்வி. அவருக்கு வணக்கம் சொல்லவே, கல்யாண மண்டபத்துக்கு டிசைன் கொண்டு வந்து இருக்கிறேன் சார் என்று கூறிவிட்டு பென்டிரைவையும் போட்ட பிளானையும் அவரிடம் கொடுத்தேன். பிஏஓ அதையெல்லாம் வாங்கி கொண்டு, உங்க பேரு என்ன என கேட்டார் எம்எஸ்பி. ஜோசப் ராஜ் என்றேன். உடனே அவர் முகம் மாறிவிட்டது. விசிட்டிங் கார்டை கொடுத்துவிட்டு போங்க, சொல்லி அனுப்புகிறேன் என்றார். அவரிடமிருந்து விடை பெற்றுவிட்டு வெளியே வந்தேன். அப்பொழுது கதவு திறந்து மூடும் சந்தர்ப்பத்தில், ஏனையா முதல் முதலா கல்யாண மண்டபம் கட்ட போறோம், போயும் போய் கிறிஸ்டியன் போட்ட பிளானு எப்படி சரியாக இருக்கும்? நல்லா விசாரிச்சு யாரு எவருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்பாயின்மெண்ட் எல்லாம் கொடுக்க மாட்டையா என கோபமாக பேசும் வார்த்தைகள் என் காதில் விழுந்தது. எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போய்விட்டது. ஏன் எல்லோருக்கும் மதம் என்ற மதம் பிடிச்சிருக்கு என்று நினைத்தபடியே வெளியே வந்து மேஸ்திரிக்கு ஃபோன் செய்து நடந்ததை கூறினேன். அவரும் விடுங்க சார், பார்த்து கொள்ளலாம் என கொண்டார். விநாயகர் சதுர்த்தி வந்தது. அன்று காலை ஒரு கல்யாணத்துக்கு சென்று கொண்டிருந்தார் எம்எஸ்வி. வழியில் ஒரு இடத்தில் போக்குவரத்து நெரிசல் இருக்கவே எதிரே வந்து கொண்டிருந்த ஒருவரை நிறுத்தி விசாரித்தார் அவரின் டிரைவர். பிள்ளையார் சிலை கொண்டு வந்த லாரி திடீரென பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அது சரி செய்து போக்குவரத்து கிளியராக இன்னும் பல மணி நேரம் ஆகிவிடும். நீங்க இந்த சந்து வழியாக போனா ஒரு பெரிய தெரு வரும். கொஞ்ச தூரத்திலே மெயின் ரோடு வந்துவிடும். தெரு கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்கும், பார்த்து மெதுவா போங்க சார் என்றார். வெளியே பார்த்து கொண்டே வந்தவர் திடீரென டிரைவரை காரை கொஞ்சம் நிறுத்துப்பா என்றார் எம்எஸ்பி. ஏன் சார், என்ன ஆச்சு? அந்த வீட்டை பாத்தியா? கேட்டுல கர்த்தர் சிலையும் மாதா சிலையும் இருக்கு. அதே நேரம் வீட்டு காம்பவுண்டுக்கிடையே விநாயகர் சிலையும் இருக்கு.
அங்கு பூஜை செய்து கொண்டிருந்தவரை அழைத்து அது பற்றி விசாரித்தார். இது இன்ஜினியர் ஜோசப் ராஜ் வீடு என்றதும், ஜோசப் ராஜா, எங்கேயோ இந்த பேர் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே என்றார் எம்எஸ்வி. நம்ம கல்யாண மண்டபம் கட்ட பிளான் கொடுத்தாரே அவராகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன் என்றார் டிரைவர். பூசாரியை தொடர்ந்தார். கிறிஸ்டியன் வீட்டில் பிள்ளையார் சிலை எப்படி இருக்குன்னு தானே யோசிச்சிங்க என கேட்டவர் நடந்ததை சொல்லி ராமநாதன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சர்ச்சில் இருந்து எவ்வளவோ பிரச்சனை வந்தது சார், ஆனா அவரு கொடுத்த வாக்கின்படி சிலையை மட்டும் எடுக்கல. அது மட்டும் இல்ல, பிள்ளையாருக்கு பூஜை செய்ய மாசம் மாசம் அவர் தான் எனக்கு சம்பளமும் தரார். ஆனா பாவம் இப்ப கொஞ்சம் கஷ்டப்படுகிறார் என்றார் பூசாரி. ஏன், என்னாச்சு அவருக்கு? திருச்சபையில நடந்த சம்பவத்தையும் வேலை கொடுக்காததையும் பற்றி கூறினார். இதை கேட்டவர் அங்கிருந்த பிள்ளையாரை பார்த்து, இதெல்லாம் உன்னுடைய திருவிளையாடல் தானா? இந்த விஷயமெல்லாம் எனக்கு தெரிவிக்கத்தான் வர வைத்தையோ என மனதில் நினைத்து கொண்டார் எம்எஸ்வி. மறுநாள் மாலை வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது ஜோசபின் மொபைல் போன் ஒலிக்கவே எடுத்து காதில் வைத்து கேட்டார். சார், நான் எம்எஸ்வி ஆஃபீஸிலிருந்து பேசுகிறேன், நீங்கள் கொஞ்சம் ஆஃபீஸ் வரைக்கும் வர முடியுமா? எதுக்கு? அந்த பிளானை திருப்பி வாங்கிக்கவா? எனக்கெல்லாம் அது தேவையில்லை சார், அதை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுருங்க என்றான் ஜோசப் கோபமாக. அப்போது இடைமறைத்த ஒரு குரல், நான் எம்எஸ்வி பேசுகிறேன், நீங்கள் உடனே கொஞ்சம் ஆஃபீஸுக்கு வந்துட்டு போங்க என்று தன்மையுடன் பேசினார். வரேன் சார் என சொல்லிவிட்டு யோசனையுடன் அவர் ஆஃபீஸுக்கு சென்றேன். என்னை பார்த்ததும் அவரே எழுந்து வந்து வரவேற்றார். உங்களை பற்றி விசாரித்தேன், உங்களின் வாக்குறுதியை பற்றியும் கேள்விப்பட்டேன். நீங்க எவ்வளவு நேர்மையானவர்னு இப்பொழுது தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டுமல்ல, நீங்கள் கல்யாண மண்டபத்திற்கு போட்டு கொடுத்த த்ரீ டி பிளானை பார்த்தேன். நான் நினைத்ததை விட மிகவும் அற்புதமாக இருக்கிறது. நல்ல வேளை ஒரு திறமையான நேர்மையான இன்ஜினியரை இழக்க இருந்தேன். இதற்கெல்லாம் உங்க வீட்டு பிள்ளையாருக்குத்தான் நன்றி சொல்லணும் என கூறி ஒரு கவரை எடுத்து கொடுத்தார். இதில் இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கான செக்கு இருக்கு. இது உங்களுக்கான அட்வான்ஸ் தொகை. ஒரு நல்ல நாள் பார்த்து மண்டப வேலையை ஆரம்பிக்கலாம். இந்த மண்டபம் மட்டுமல்ல, இனிமேல் நான் கட்டப்போகும் காலேஜ், ஸ்கூல்ஸ் என எல்லாத்துக்குமே நீங்கள் மட்டும்தான் என் ஆஸ்தான இன்ஜினியர் என சொல்லி அனுப்பி வைத்தார். இந்த நல்ல விஷயத்தை மேஸ்திரிக்கும் என் மனைவிக்கும் சொல்ல மொபைல் போனை எடுக்கும் பொழுது எதிர்முனையில் என் மனைவியை போன் செய்தாள். ஏங்க, கர்த்தர் நம்ம கண்ணை திறந்துட்டார். நம்ம திருச்சபை தலைவர் மற்றும் செயலாளர் செய்த ஊழல் தெரிஞ்சு அவங்கள பதவியில இருந்து நீக்கிட்டாங்க. உங்களை சர்ச்சுக்கு வர சொல்லி இருக்காங்க என சொல்லவும், நான் இங்கு நடந்த விஷயத்தை சொல்லவும் அவள் மிகவும் சந்தோஷப்பட்டாள். கடவுள் நம்மளை கைவிடலைங்க, காப்பாத்திட்டாரு. நீங்க வீட்டுக்கு வாங்க என சொல்லி போனை வைத்தாள். மேஸ்திரிக்கும் விஷயத்தை சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்து பிள்ளையார் முன் நின்று முதல் முறையாக இருக்கரம் குப்பி கண்ணீர் மல்க வணங்கினேன். அப்பொழுதும் அந்த பிள்ளையார் சிரித்து கொண்டுதான் இருந்தார்.
நண்பர்களே, மதம் என்பது யார் பிரித்து வைத்தார்களோ தெரியவில்லை. ஆனால் எல்லோருக்கும் பொதுவான கடவுள் ஒருவர் இருக்கத்தான் செய்கிறார். நாம் நேர்மையாக இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்மளை கடவுள் கைவிட மாட்டார். அதற்கு இந்த கதை ஒரு சிறந்த உதாரணம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.